மும்பையில் உள்ள Tata இன்ஸ்டிடியூட் ஆராய்ச்சி மையம் Cancer தடுப்பு மருந்து ஆய்வில் ஈடுபட்டு வருகிறது. கடந்த 10 ஆண்டு நடந்த ஆராய்ச்சியின் பலனாக Cancer எதிர்ப்பு மாத்திரை தயாரித்துள்ளது. ₹100இல் விற்பனைக்கு வரும் இந்த மாத்திரை நோயாளிகளுக்கு இரண்டாவது முறை Cancer உண்டாவதை தடுக்கும். Cancer நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் கீமோதெரபி சிகிச்சையின் பக்க விளைவுகளை 50% குறைக்கும். கணையம், நுரையீரல் மற்றும் வாய் Cancer பாதிப்புக்கு இந்த மாத்திரை பலன் அளிக்கும். இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையத்தின் அனுமதிக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என Tata நிறுவனம் தெரிவித்துள்ளது. Cancer மாத்திரை தயாரிப்பு வெற்றியின் பின்னணி குறித்து Tata நிறுவன மருத்துவர் ராஜேந்திர பத்வே விளக்கினார். எலிகளில் மனித Cancer செல்கள் புகுத்தப்பட்டு Cancer கட்டி உருவாக்கப்பட்டது. கதிர்வீச்சு சிகிச்சை, கீமோதெரபி மற்றும் அறுவை சிகிச்சை மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டது. 3 சிகிச்சையிலும் Cancer செல்கள் அழியும் போது குரோமாட்டின் துகள் வெளியானது. குரோமாட்டின் துகள்கள் ரத்தம் வழியாக உடலில் பரவி மீண்டும் கேன்சரை உண்டாக்கும். எலிகளுக்கு நாங்கள் கண்டுபிடித்த மாத்திரையை வாய் வழியாக கொடுத்தோம். இது Cancer உண்டாக்கும் துகள்கள் நகர்வதை தடுத்தது. Cancer சிகிச்சையை மேம்படுத்த இந்த மாத்திரை பெரிதும் உதவும் என டாக்டர் ராஜேந்திர பத்வே கூறினார்.